Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனி இருபத்தி ஒன்றாம் தேதி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்மல் கம்பெனியில் நானூற்றி இருபதாவது குழுக்கள் நம்ம வந்து ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா ஒன்றுக்கு மூணுக்கு ஆறு அப்படிங்கிறது மூணுக்கு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏ போர்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் வந்துச்சு. மற்றபடி நமக்கு பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. ஆறு ஒன்றுங்கிறது நமக்கு பக்காவான வின்னிங். ஆறாம் நம்பர் ஏ போர்டு தான், ரெண்டுக்கு ஆறு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்பயுமே, இப்போன்னு இல்லை, எப்பயுமே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆறாம் நம்பருக்கு, அதாவது ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங் தான். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஜீரோ வித்தியாசமாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ வந்து இருந்துச்சு. ஜீரோ வந்து நமக்கு சி போர்டு மேட்சாக இருந்தது. பட் இருந்தாலும் ஏ போர்டில் தான் நமக்கு ஜீரோ வர வேண்டியது. ஏன்னா ஜி போர்டை சி போர்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பதினஞ்சு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி பி போர்டுலேயும் நமக்கு வந்து ஒரு பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் அதை தாண்டி உங்களுக்கு ஜீரோங்கிறது நமக்கு சி போர்டில் தான் வந்து சேர்ந்துருந்தது. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து தெரியும் இருபத்தி ரெண்டாம் தேதி இல்லையா, இருபத்தி ரெண்டு காருண்யாவுடைய ஆறுநூற்றி தொண்ணூற்றி நாலாவது குழுக்கள். சரிங்களா? இந்த குழுக்களில் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னு பார்த்துருவோமா? ஏன்னா நான் இன்றைய விட நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பர் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்த வந்துருந்துச்சு. ஒன்றாம் நம்பர் வந்துச்சு, சூப்பராக மேட்ச் மேட்ச் ஆயிருந்துச்சு. நம்ம ஏ போர்டு தான் ஆறாம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம், அதே தான் வந்துச்சு. பட் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம எதிர்பார்த்த நம்பர் கொஞ்சம் வரல. நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம், வரல. மூணாம் நம்பர் வரல. ஏன்னா மூணாம் நம்பர் நாலாம் நம்பர் வரும். நாலாம் நம்பர் வர வேண்டிய நம்பர் இன்றைக்கி நாலாம் நம்பர் கட்டாயமாக வரணும், வரல. ஏன் வரல அப்படின்னா இன்றைக்கி வந்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நானூற்றி இருபது அதை பேஸாக வச்சு கண்டிப்பாக ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். பட் போன வாரம் கணக்குலேருந்து நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி போன வாரம் நிர்மல் கம்பெனியில் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுன்னு கொடுத்தாங்க. இந்த வாரம் அதுலேருந்து எதுவுமே மேட்ச் ஆகலை, அப்படியே அப்படியே வச்சு விட்டாங்க. நான் ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் கூட மேட்ச் ஆகும்னு நினச்சேன். பட் எதுவுமே மேட்ச் ஆகலை, அதனால தான் விட்டுட்டோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி காருண்யா. சரிங்க, இதில் என்ன தாங்க ட்ரையல் நம்பர் ஆடினாங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி எட்டு. இதான் நமக்கு ஆடப்பட்ட நம்பர் நூற்றி இருபத்தி எட்டு ட்ரையல் நம்பரு. அதே மாதிரி உங்களுக்கு இன்றைக்கி அடிக்க போகிற ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு. அதே மாதிரி போன வாரம் காருண்யாவில் என்ன ஆடினாங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒன்பது ஒன்பது ஏழு சூப்பராக கொடுத்துருந்தோம் போன வாரம். அதே மாதிரி இந்த வாரம் நமக்கு அதே சேம் மெத்தடில் கொஞ்சம் மேட்ச் ஆகுது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னா. உங்களுக்கு நல்லாவே தெரியும் காருண்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு இப்படி தான் ஆடுவாங்க. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி அறுநூற்றி பத்து. சரிங்களா? நமக்கு தொடர்ந்து நம்ம ரெண்டு ட்ராவுமே மூணு ட்ராவுமே இதுவும் நமக்கு ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்தா இதுவும் ஃபுல் வின்னிங் கொடுத்தோம். சரிங்களா? அதுக்கு முதல்ல எம் எண்பத்தி எட்டு ஒன்பது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். அதுக்கு முதல்ல எழுநூற்றி அறுபத்தெட்டு அதுவும் ஃபுல் வின்னிங் கொடுத்தோம். அப்படி இன்றைக்கி தான் நமக்கு சொதப்பிட்டோம். இன்றைக்கி வந்து நமக்கு ஏ போர்டு மட்டும்தான் சூப்பராக இருந்துச்சு. பட் ஒன்றாம் நம்பர் நம்ம கணக்கில் இருந்துச்சு இல்லைன்னு சொல்லலை. ஒன்றாம் நம்பர் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் வந்துருச்சு. ஆனால் நம்ம என்ன எதிர்பார்த்தோம், சி போர்டில் ஓரளவுக்கு ஒன்றாம் நம்பர் வரலாம். எப்படின்னா ஏழுக்கு ஒன்று வரலான்னு எதிர்பார்த்தோம். பட் வரல. சரிங்களா? ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர். ஏன்னா ஏழுக்கு ஒன்றுங்கிறது ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஆறுன்னு வந்துருச்சு இல்லையா? ஏழு நம்பருக்கு ஆறு நம்பர், ஏழுக்கு ஆறுன்னு வருதுன்னா அப்போ ஏழுக்கு ஒன்றுங்கிற நம்பரும் வரணும் அப்படிங்கிறது எதிர்பார்த்தோம். பட் வரல. சரிங்களா? நாளைக்கு வருதான்னு பார்ப்போம். சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் எதுலேயுமே மேட்ச் இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக ஆடினாங்க அறுநூற்றி பத்துங்கிறது. பட் இருந்தாலும் ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, ஜீரோ பெண்டிங் நம்பரானா இல்லை, எதையுமே பெண்டிங் நம்பர் இல்லை. நேற்று கூட ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகிருந்தது. பட் இன்றைக்கிங்கிறது மேட்ச் ஆகவே இல்லைங்கிறது தான் உண்மையான ரீசன். சரிங்களா? ஓகே, அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன வரும்? சரிங்களா? சரிங்க, ஏ போர்டு என்ன வரப்போகுது அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் ஆர்வமாக இருக்கும். எனக்கும் மூணாம் நம்பர் தான் நாளைக்கு ஏ போர்டில் வரணும். ஏன் மூணாம் நம்பர் என்ன? முந்நூற்றி பதினேழுங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ மூணு ஏழு, அதாவது மூணு ஒன்று ஏழு. நான் எப்போ கொடுத்தாலும் ஆறாம் நம்பர் ரொம்ப நம்ம ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்றோம். நான் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா போதும். எப்போ கொடுத்தாலுமே நம்ம என்ன பண்ணுறோம், ஆறாம் அதாவது ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து கொடுத்தாலும் ஏ போர்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக வரும்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி தான் ஆடுறாங்க. அதே போல் நமக்கு நாளைக்கு மூணாம் நம்பர் என்னங்க மூணாம் நம்பர் கொடுக்குது, மூணாம் நம்பர் எங்கள் பெண்டிங் நம்பரே இல்லையே அப்படின்னு கேட்கலாம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? ஆறு நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது, அதுக்கு மேலே இல்லை. ஆனால் அது போக ப்ளஸ் வந்து நமக்கு முப்பத்தி ஒன்பது நாளாக சி போர்டில் தான் பெண்டிங்கில் நிற்கிது. பார்க்கலாம், அது வரமாட்டேங்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. எனக்கு மூணாம் நம்பர் தான் ஆறுக்கு மூணு தான், மூணுக்கு ஆறு ஆறுக்கு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதை தாண்டி ஒரு ரிசல்ட் வராதுன்னு பார்க்குறோம். அப்படி இல்லைன்னா நாலாம் நம்பர் வரும். ஏங்க நாலு நம்பர் பெண்டிங் நம்பர் அதுவும் இல்லை. நாலு நம்பர் எட்டு நாள் தான் ஆச்சு பெண்டிங். அதை விட சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பது நாளாகவும், பி போர்டில் வந்து பி போர்டில் பத்தொம்பது நாளாகவும், சி போர்டில் ஒரு பதினோரு நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. பட் அதை தாண்டி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், நாலாம் நம்பரு ஆறுக்கு நாலு அப்படின்னு வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். நாலுக்கு ஆறு ஆறுக்கு நாலு அதே மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு அப்படி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம நம்ம மூணு நாலுங்கிற ரெண்டு நம்பரையுமே ஏ போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது. ஏன்னா இதை விட ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் வேறு எதுவுமே இல்லைங்கிறதான் உண்மையான மேட்ரு. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒன் இது அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்கில் இல்லை. அஞ்சாம் நம்பர் இருக்குது, பட் அஞ்சாம் நம்பர் நமக்கு வேறு இடத்துல காமிக்குது. அஞ்சாம் நம்பர் நமக்கு பி போர்டில் தான் காமிக்குது, ஏ போர்டில் காமிக்கலை. அதான் உண்மையான மேட்ரு. சரிங்களா? ஆறுக்கு அஞ்சுன்னு வருமானம் வரும், வராமலாம் போகாது. பட் காமிக்கிற இடத்த வந்து மாறி காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஆல்மோஸ்ட் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா, பட் அஞ்சாம் நம்பர் இந்த இடத்துல இருக்குது, பட் அது வேறு இடத்துல மாறி காமிக்குது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஏ போர்டு வந்து மூணு அல்லது நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. என்ன காரணங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு முந்நூற்றி பதினேழுங்கிற நம்பரும் நானூற்றி பதினேழுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எதனால் அப்படின்னா மூணாம் நம்பர், அதாவது மூணு ஒன்று ஏழு முந்நூற்றி பதினேழுங்கிற ஒரு பேட்டர்ன் நமக்கு ஏற்கனவே இருக்குது. சரிங்களா? அந்த பேட்டர்ன் அதே மாதிரி நானூற்றி பதினேழுங்கிற பேட்டர்ன் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். மேலே பார்த்து தெரியும், அந்த கணக்கு தான் கொடுக்குறோம். நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தான் காமிக்குது ரொம்ப ஸ்ட்ராங்காக நானூற்றி பன்னெண்டு, அதே மாதிரி முந்நூற்றி பதினேழு முந்நூற்றி பதினாறு இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா முந்நூற்றி பதினேழு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி நானூற்றி பதினேழுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க. சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாலாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர் தான். எனக்கு அஞ்சாம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏங்க திரும்ப அஞ்சாம் நம்பர் அங்கேயே வருங்களா? கண்டிப்பாக வரும், வராமலாம் போ வராதுன்னு சொல்லவே முடியாது. அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரும். சரிங்களா? ஒன்றாம் நம்பருக்கு தான் அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். எப்படி பார்த்தாலும் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் ஆல் போர்டு செம்மையாக வந்துடும். நீங்கள் மிஸ் பண்ணால் மஜா போதும். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காருண்யா போன வாரமும் நமக்கு என்ன ஆடினாங்க, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பெரிய நம்பர் ஆடினாங்க. அப்போ இந்த வாரம் என்ன பண்ணுவாங்க, அதை விட கொஞ்சம் சின்ன நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே ஒன்பது நம்பர் கண்டிப்பாக வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா ஒன்பது நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆடுவாங்க. அது போக ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சின்ன நம்பர் தான் இருக்குது, நூற்றி இருபத்தி எட்டுன்னு சின்ன நம்பர் தான் இருக்குது இல்லையா? அப்போ அதை பேஸாக வைக்கும்போது நமக்கு அதுலேருந்து வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அறுநூற்றி பத்துங்கிறது இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அதே மாதிரி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு. சரிங்களா? போன வாரம் இந்த இதில் அடிக்கப்பட்ட நம்பர் ட்ரா நம்பரு. சரிங்களா? அதையும் நம்ம அறுநூற்றி தொண்ணூற்றி நாலுங்கிறதையும் நூற்றி இருபத்தி எட்டுங்கிற ட்ரையல் நம்பரையும் அறுநூற்றி பத்துங்கிற நம்பரையும் சேர்த்து தான் நம்ம கொண்டு வரோம். ஆல்மோஸ்ட் அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர்லாம் நாளைக்கு கட்டாயமாக வரணுங்கிற மாதிரி தான் எனக்கு காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்றதையும் பாருங்கள். உங்கள் கணக்கில் அதாவது அஞ்சாம் நம்பர் மூணாம் நம்பர் பேஸாக வைக்கிறீங்க வருது அப்படின்னா எடுங்க. எனக்கும் அதுதான் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய நம்பரில் எனக்கு அதான் வருது. ஏன்னா நூற்றி பத்து தானே, அறுநூற்றி பத்து தானே வந்திருக்கு. அறுநூற்றி பத்துக்கு மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர்னு உங்களுக்கு ஒரு சில நம்பர் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா மூணாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. ஏன்னா ஜீரோவுக்கு மூணு செட் ஆகும், அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் செட் ஆகும், ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் செட் ஆகும், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே மேட்ச் அதே மேட்சிங் தான் இப்போ அதே ஒன்றாம் நம்பருக்கும் ஜீரோவுக்கும் சேர்ந்த மாதிரியே அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும் அதே மாதிரி நாலாம் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. ஆல்மோஸ்ட் அதை பேஸாக வச்சு தான் ஆடுவாங்க அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? நம்ம எப்படி கொண்டு வந்தாலும் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம நேற்று கொண்டு வந்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தி ஏழுங்கிற நம்பரு நமக்கு டேரெக்டாக சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஏழுங்கிறதும் அதே மாதிரி ரெண்டுங்கிறது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருந்தேன். இன்றைக்கி தான் நமக்கு வந்து ஆறாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங் இல்லை. ஆறாம் நம்பர் நம்ம கொடுத்தா இல்லைன்னு சொல்ல ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இருக்குன்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இந்த பெண்டிங் நம்பர்லேருந்து கொஞ்சம் மேட்ச் பண்ணுவாங்க வெள்ளிக்கிழமை நினச்சோம். பட் வரல. அதுக்கு பதிலாக போன வாரத்துலேருந்து ஏதாவது மேட்ச் பண்ணணும்னு பார்த்தா அதுவும் வரல. நமக்கு வே வித்தியாசமான ஒரு நம்பர் நிர்மல் கம்பெனி வந்து நமக்கு இந்த ஜீரோவை பேஸாக வச்சு, அதாவது ட்ரையல் நம்பரில் இருக்கிற, அதாவது ட்ரா நம்பரில் இருக்கிற ஜீரோ இரநூத்தி நானூற்றி இருபது பேஸாக வச்சு மிச்சம் ரெண்டு நம்பரையும் நமக்கு மட்டும் பண்ணி நமக்கு கொடுத்துட்டாங்க. ஜீரோவை மட்டும் கால்குலேட் பண்ணி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொல்லிக்கோமா. ஏழாம் நம்பர் ஏன் ஏழாம் நம்பர் கொடுக்கணும்னா ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. அதில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. பட் உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது நூற்றி முப்பத்தி இங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பர் தான் நம்பருங்க நூற்றி முப்பத்தி ஏழு. அந்த கணக்கு தான் நம்ம இங்கேயும் கொடுக்குறோம். சரிங்களா? வேறு ஒன்றுமே இல்லை.
ஏழாம் நம்பர் ஒன்று மூணு ஏழு அப்படிங்கிற நம்பர் தாங்க. அங்கே இருக்கிற அதே ஒன்று மூணு நம்பர் தான் இங்கேயும் நம்ம கொடுக்குறோம். புரியுதுங்களா? அது மூணு நிறைய இடத்துல வருது. நீங்கள் நல்லா கவனம் பாருங்கள். மூணு ஏழு ஒன்று, மூணு ஏழு ஒன்று, அதே தான் அதே தான் அங்கேயும் நம்ம எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அந்த மாதிரி வந்து விழுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டு எனக்கு என்னமோ ஆறாம் நம்பர் மேலே டவுட் இருக்குங்க. ஆறாம் நம்பர் தான் வரணும். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு அஞ்சு நாள் தான் பெண்டிங். பட் இருந்தாலும் நமக்கு திரும்ப வந்து ஜீரோவுக்கு ஆறு தான் எப்பயுமே வரக்கூடிய நம்பர். நம்ம நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஜீரோ வருதோ அங்கெல்லாம் நான் ஆறாம் நம்பர் ஒன்பது நம்பர் ரெண்டு நம்பருமே சேர்த்தே கொடுத்துருப்பேன். காரணம் என்னென்னா அதுதான் கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர். ஜீரோ வந்துச்சுன்னா ஆறு ஜீரோ ஒன்பதுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும். சரிங்களா? அதனால் அந்த நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி ஒன்பது நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது நமக்கு நாளைக்கு இல்லாமலாம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு நல்லா கவனம் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி நாலு இது வந்து ட்ரா நம்பரு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இது வந்து நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். அது போக ப்ளஸ்ஸு நமக்கு ஆறாம் நம்பர் வந்தாலும் ஒன்றாம் நம்பர் வந்தாலும் ஜீரோ வந்தாலும் நமக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் ஒன்பதாம் நம்பர் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. அதை நீங்கள் வச்சு நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிறதுனால நம்ம தெளிவாக சொல்கிறோம். சரிங்களா? அதனால் இதுக்குள்ளே தான் உங்களுக்கு மேட்ச் ஆகுது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கிறது என்னோட கணக்கு. அதே மாதிரி மறுபடியும் நமக்கு ஏதாவது ஜீரோ மேட்ச் ஆகுதான்னா கண்டிப்பாக அது ஏ போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு மறுபடியும் வாய்ப்பு இருக்குது. என்னங்க ஏ போர்டில் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஆமாம், எப்பயுமே எந்த அளவுக்கு ஜீரோவுக்கு ஆறு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுக்குறோமோ அதே அளவுக்கு ஆறுக்கு ஜீரோங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அதில் மாற்றமே கிடையாது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்கன்னா எடுங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி மூணாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஒன்பதாம் நம்பர் ஸ்ட்ராங்கு. இதை தாண்டி வருது வராது. இதில் ஏதாவது வருது அப்படின்னு இந்த ஒன்பது நாலுங்கிற ரெண்டு நம்பர் சேர்த்து கொடுத்தா ஏதாவது வேறு மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னா, இல்லை இதே இதே மாதிரி இல்லை வேறு மாதிரி ஏதாவது நம்பர் மாற்றி ஆடுறாங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர், அது அவ்வளோதான். இதுக்குள்ளே தான் எனக்கு தெரிஞ்சு வரணும், வேறு எதுவும் வரவே வராது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆன எடுங்க. சூப்பரான வின்னிங் கண்டிப்பாக நாளைக்கு முறைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள்.